Chengalpattu district Madurantakam taluka sir, Vellaputhur village sir. இந்த வீடு இருக்குல்ல, பக்கத்தில் வில்லேஜ் ஓட்டின மாதிரி தான் தார் ரோடு ஃப்ரண்டேஜில் தான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த பனைமரம் கார்னர் வரைக்கும் இடம் வரும் சார். இடம் ஸ்கொயராக இருக்கும். இது ஃபுல் சைட் பார்த்தீங்கன்னா இந்த பைக் நிற்கிறது பக்கத்தில் இங்கே கல் இருக்குது பாருங்கள், அந்த ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு அது வரைக்கும் நம்ம ஃப்ரண்டேஜ். ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு மொத்தமாக வாங்கினாலும் வாங்கலாம் சார். இல்லைன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்ட்டு, ஒருத்தவங்க ஒரு ஏக்கர் பதிமூணு சென்ட்டு அந்த மாதிரி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது இந்த ரோடு வந்து நெல்வாய்க்கூட் ரோடு பார்த்த மாதிரி போகிறது. இங்கேருந்து ஒரு ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் நெல்வாய்க்கூட் ரோடு. இது பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருப்பாங்க மெட்ராஸ்லேருந்து சென்னையிலேருந்து வாங்கி. இந்த ஆப்போசிட்லேயும் ஃபார்ம் ஹவுஸ் தான். இது பக்கத்துலேயே வில்லேஜ், அப்படியே வீடுங்க பக்கத்தில் தான் இந்த சைட் பார்த்தீங்கன்னா. மண் நல்லாயிருக்கும் சார். ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் மண். பக்கத்தில் வீடுங்கள்லாம் ஒட்டின மாதிரி தான் நம்ம சைட்டு. அந்த லாஸ்ட்டு பனை மரம் தான் சார் நம்மளோட லாஸ்ட்டு. அது வரைக்கும் வேலி போட்ட மாதிரி இருக்கலாம். அந்த பனை மரம் வரைக்கும் போயிட்டு இடம் முடியும். இது ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு சார். ரெண்டு பார்ட்டி பிரித்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். ஒரு ஒரு ஏக்கர் பிரித்து எடுத்தாலும் ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்ட்டுக்கு ஃப்ரண்டேஜ் அப்படி நல்லா இருக்குது சார்.